என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாற்பத்தி எட்டாவது நாள் மண்டல பூஜை மகா பிரித்திங்கிராதேவிக்கு. நம்ம ஏற்கனவே எல்லாருடைய சங்கல்பத்தையும் வச்சு நம்ம பூஜை பண்றதாக சொல்லி ஆரம்பிச்சோம். உலக முழுவதும் இருந்து நமக்கு வந்து அவங்களுடைய கோத்திரம், பேரு, ராசி, நட்சத்திரம் நமக்கு அனுப்பியிருக்காங்க. இது வரைக்கும் நம்ம பூஜைகள் செஞ்சு வர்றோம். இடையில வந்து முழுமையான வீடியோக்கள் நம்ம கொடுக்க முடியல பூஜை, ஆனால் பூஜைகள் நடக்குது. இது நாற்பத்தி எட்டாவது நாளில் நம்ம வந்து ஒரு யாகம் வளர்த்து நிவர்த்தி செஞ்சு எல்லாருடைய சங்கல்பம் எதற்காக ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு பிரச்சனை கொடுத்துருக்கா, அந்த பிரச்சனைக்கெல்லாம் அம்பாள் உடைய அனுக்கிரகத்தால தீர்வு வேண்டும் அப்படின்னா பூர்த்தி பூஜை. இந்த இந்த நாற்பத்தி எட்டாவது நாளுங்கிறது பூர்த்தி நிறைவு பெறுகிறது. அப்ப நீங்க என்ன வேண்டி அம்பாள்கிட்ட கேட்டு நீங்க எங்ககிட்ட ஃபோன் நம்பரை கொடுத்து உங்களுடைய கஷ்டங்களை சொல்லி சங்கல்பத்துக்கு கொடுத்தீங்களோ அந்த சங்கல்பம் நிறைவேற போகுது. இடப்பட்ட காலங்கள்ல ரொம்ப பேருக்கு நடந்திருக்கு அப்படின்னு ஃபோன் வந்துச்சு. கண்டிப்பா உங்களுக்கு நடந்திருந்தால் இந்த வீடியோவில் கமெண்ட்ல கண்டிப்பா சொல்லுங்க. ஏன்னா பூர்த்தி ஆனதுக்கு பிறகு உங்களுடைய பிரார்த்தனை நிறைவேறும். நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், இந்த பூஜை பண்ணும்போது காலையில அஞ்சு டு ஆறு எழும்பி வீட்டில் விளக்கேற்றி ஜெய் பிரத்திங்கிறே ஜெய் ஜெய் பிரத்திங்கிறே நாம சொல்லணும். ஆனால் ஒரே ஒரு கமெண்ட்ல மட்டும் எனக்கு வாட்ஸ்அப்லேயே தனியாகவே கரெக்டாக அந்த அஞ்சுலேருந்து ஆறுக்குள்ளே ஒரு மெசேஜ் வரும், ஜெய் பிரத்திங்கிறே ஜெய் ஜெய் பிரத்திங்கிறே அப்படின்னு. எத்தனை பேர் ஃபாலோ பண்ணுறீ அப்படின்னு எனக்கு தெரியாது. நீங்கள் பண்ணினாலும் சரி அது நல்லதா, பண்ணலை முடியல எனக்கு டைம் இல்லை மறந்துட்டேன் அப்படின்னு நினச்சாலும் சரிங்க, பரவாயில்ல, அம்பாள் தெரியாமல் செய்கிற ஒரு விஷயத்தையும் பெருசாக எடுத்துக்கிற மாட்டேன். அப்படித்தான் உங்களுக்கு நாங்கள் சேர்த்து நாங்கள் பண்ணுறோம் இல்லையா? அப்படி நடக்கக்கூடிய பூஜை வரக்கூடிய மே பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புதன்கிழமை அன்னைக்கணும் மாலை ஆறு மணி அளவில் இந்த யாக பூஜை நடக்க இருக்கு. இந்த யாக பூஜை உங்களுடைய பொருளுதவியால் தான் நடக்க போகுது. அதனால இந்த யாகத்துக்கு உங்களால் முடிஞ்ச பொருள் உதவி நீங்க வந்து கொடுக்கலாம். யாகத்துக்கு என்ன தேவை? அம்பாளுக்கு புடவை தேவைப்படும், மாலை புஷ்பங்கள் தேவைப்படும், அம்பாள் அலங்காரத்துக்கு தேவையான மலர்கள் தேவைப்படும். ஏன்னா அம்பாள் அலங்காரத்துல உட்கார வைக்கணும் இல்லையா, பிரித்திங்கிற மகா பிரித்திங்கிற தேவி இல்லையா. அதன் பிறகு பிரசாதம் தேவைப்படும். அப்புறம் யாகம், இந்த யாகத்துக்கு தேவையான ஆகூதி பொருட்கள், அதற்கு பழங்கள், ஹோம திரவியங்கள், நெய் போன்ற அனைத்து விதமான ஹோம சாமான்கள் நமக்கு தேவைப்படும். இதற்கு பக்தர்கள் கைங்கரியமாக பொருளுதவியாக செஞ்சாலே போதுமான விஷயம். பொதுவாக உலகத்துக்காக நடக்கக்கூடிய யாகம்.
உயிர் உள்ள அனைத்து ஜீவராசிகளுக்கும், ஏன்னா ஆடாக இருந்தாலும் சரி, மாடாக இருந்தாலும் சரி, மரங்களாக இருந்தாலும் சரி, இயற்கை நல்ல இயற்கை வளத்தோடு விவசாயமும் சிறப்பாக இருக்கணும் அப்படின்னு ஒரு கூட்டு பிரார்த்தனையாக நம்ம செய்ய இருக்கங்க. நாற்பத்தி எட்டு நாள் மிகப்பெரிய தொடர்ச்சியான பூஜைகள் செய்யப்பட்டு இந்த பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புதன்கிழமை தான் நம்ம நிவர்த்தி செய்ய போகிறோம். இந்த வீடியோ பார்த்த உடனே உங்களுக்கு ஞாபகம் வரும், நம்மளும் இந்த சங்கல்பத்தில் சேர்ந்துருக்கோமே, நம்மளும் கண்டிப்பாக ஏதாவது செய்யணும்னு ஆசைப்பட்டி அப்படின்னா உங்களால் முடிஞ்ச பொருளுதவி, ஏதேனும் ஒரு சின்ன பொருளுதவி கூட செய்யலாம். செய்யக்கூட வந்து பரவாயில்லைங்க. ஒரு முறையாவது எனக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி, ஐயா நானும் இந்த பூஜையில் கலந்துருக்கேன், நான் ஏற்கனவே உங்களுக்கு சங்கல்பம் கொடுத்துருக்கேன் அப்படின்னு ஒரு முறையாவது வாட்ஸ்அப்லையாவது இல்லை ஃபோன் பண்ணியாவது எனக்கு பேசுங்க. ஃபோன் பண்ணக்கூடிய நேரம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா நேரமும் நீங்கள் பண்ண வேணாம், நான் எடுக்க முடியாது, ஏன்னா கோவில் வேலையில் இருக்கேன். சில நேரங்களில் ஆரூடம் பிரசங்கம் பார்க்கும் போதும் என்னால் எடுக்க முடியல. அதனால தான் இந்த சங்கல்பத்துக்கு நீங்கள் பேர் கொடுத்துருந்தா இரவு எட்டு நாற்பத்தஞ்சில் இருந்து ஒன்பது நாற்பத்தஞ்சு வரைக்கும் நீங்கள் ஃபோன் செய்து மறுபடியும் சரிபார்த்து கொள்ளுங்கள். என்னுடைய பேர் நான் கொடுத்துருக்கேன் இருக்கான்னு பாருங்க, நான் கொடுத்துருக்கேன் சங்கல்பத்தில் நான் பூஜை பண்ணி வரேன்னு ஒரு முறை எனக்கு ஞாபகப்படுத்தினால் போதும். ஏன்னா இது மிகப்பெரிய ஒரு போராட்டம். இந்த பூஜை எவ்வளோ தடைகள் வந்தாலும் அந்த தடைகள் எல்லாம் தாண்டி எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நல்ல எண்ணத்தோட செய்யக்கூடிய இந்த பூஜைக்கு அதர்வன பத்திரகாளி மகா பிரத்யங்கிராதேவி அனுக்கிரகத்தால இன்னைக்கு நம்ம நெருங்கி வந்துட்டோம். இந்த யாகம் நிறைவு பெற்றவுடன் அனைத்து அன்பு உறவுகளுக்கும் நல்லது நடக்க போகுது, நல்லது மட்டும்தான் நடக்க போகுது. எத்தனை பேர் பிரச்சனைகள், குடும்ப கஷ்டம், பண பிரச்சனை, பணம் கொடுத்தேன் வரல ஏமாத்திட்டாங்க, என்ன பெத்த புள்ள எங்களை பார்க்கல, பெத்த புள்ள கஷ்டப்படுது, உடல் நோவு, கணவன் மனைவி பிரச்சனை, கல்யாணம் ஆகலை, குழந்தை பேர் இல்லை, இப்படி வீடு கட்டி பாதியோட நிக்குது, இப்படி எல்லாம் பல பிரச்சனைகளை அம்பாளிடத்துல பூர்த்தி செய்ய போறோம். இந்த பூர்த்திங்கிறது அம்பாள் நிறைவு செய்வாள். அந்த கஷ்டங்களை எல்லாம் அவள் நிவர்த்தி செய்து அதற்கு உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்க போறாள் அன்னை அதர்வன பத்திரகாளி மகா பிரத்யங்கிராதேவி. இந்த மகா பிரத்யங்கிராதேவியுடைய பரிபூர்ண அருளை பெறக்கூடிய என் அன்பு உறவுகள் கண்டிப்பாக நோய் நொடி இல்லாம குடும்ப சந்தோஷத்தோடு ஆரோக்கியமா அவங்க வாழ்க்கையில தலைமுறை தலைமுறையா நல்லா இருக்கணும் வேண்டி நானும் வேண்டி பிரார்த்தனை செய்து கொள்கிறேன்.
கண்டிப்பாக எல்லாரும் சேர்ந்து செய்யக்கூடிய பிரார்த்தனை. மறக்காம நீங்க இந்த நாள் செய்யாட்டா கூட பரவாயில்லைங்க. இந்த பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரக்கூடிய புதன்கிழமை மாலை ஆறு மணிலேருந்து ஏழு மணி வரைக்கும் நடக்கும். இந்த நேரத்திலேயாவது ஜெய் பிரத்திங்கிரே ஜெய் ஜெய் பிரத்திங்கிரே நாமத்தை ஒரு இருபத்தி ஏழு முறையாவது நீங்க சொல்லுங்க. எங்கே இருந்தாலும் பரவாயில்லை, கண்டிப்பாக நான் செய்கிறேன் அப்படின்னு நீங்க நினைச்சி அப்படின்னா எனக்கு கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. ஏன்னா எத்தனை பேர் நம்ம ஒரு முந்நூறு முந்நூற்றம்பது முந்நூற்றி எழுபத்தஞ்சு பேரை இருக்கு. இவர்கள்லாம் நம்மளை ஃபாலோ பண்றாங்க. ஆனா பூஜையை நம்ம சொன்ன அந்த நேரத்தை ஃபாலோ பண்றாங்களா அப்படிங்கிறது கண்டிப்பா நான் கணிச்ச வரைக்கும் பத்து சதவீதம் தான் பேர் தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மீதி சதவீதம் பேர்ல ஆஹ் பாதி பேர் மறந்துட்டாங்க, பாதி பேருக்கு ஞாபகம் இருக்கு. ஆனா பிரச்சனையோடு இருக்கிறதுனால நம்பிக்கை இருந்தும் இல்லாமல் இருக்கு. விடாமுயற்சி வெற்றி தருங்க. கண்டிப்பாக மிகப்பெரிய பிரச்சனையே கடன் பிரச்சனை, பண பிரச்சனை. கடன் தீரணும், கடன் தீரணும். நீங்க சின்ன தொழில் ஆரம்பிங்க, கடன் அதுவா அடையாது. நான் எப்பயும் சொல்லுவேன், இதை செஞ்சுட்டா கடன் குறைஞ்சிரும் அப்படின்னா கிடையாது. இதை நீங்க செய்யணும். இந்த pratyangira devi பூஜை பண்றோம், இதேன்னு ஒரு சின்ன ஒரு விஷயத்தை ஆரம்பிச்சா தானே அதுல இருந்து ஏதாவது பணம் வரும். அப்படித்தானே அந்த யோகம் வேலை செய்யும். ஏதேனும் ஒரு வழியில நம்ம வந்து முயற்சி செஞ்சால்தானே நமக்கு அதுல இருந்து வருமானம் வரும். அந்த வருமானத்தை வச்சுதான் நம்ம வந்து கடனை அடைக்க முடியும், கடன் கொடுக்க முடியும். நம்ம வாங்குற சம்பளம் ஐயாயிரம் பத்தாயிரம், கடன் மாசத்துக்கு வட்டி கட்டுறது மட்டும் இருபதாயிரம் இருபத்தஞ்சாயிரம். இதுக்கு கடன் வாங்கி இதுக்கு கடன் வாங்கி கடன் கடன் வாங்கிட்டு வாழ்க்கையில நினைச்சு பார்த்தோம்னா ஆத்தாடி எவ்வளோ இவ்வளவு பெரிய பிரச்சனை எப்படா சரி பண்ணுவோம் அப்படின்னு கொஞ்ச நேரத்துக்குள்ள நம்மளுடைய சக்தியை இழந்து நம்பிக்கையை இழந்து உட்கார வைக்கக்கூடிய நேரம் தானே இது. நம்ம அப்படிப்பட்டது யோசிக்கலாமா? யோசிச்சு அப்படின்னா வாழ முடியுமா? வாழவே எனக்கு ரொம்ப பேர் ஃபோன் பண்ணாங்க, வாழவே பிடிக்கல, நான் செத்து போறேன் அப்படின்னு. செத்துட்டா நீங்க போய் உங்க பேரு உங்க உங்களுடைய குடும்பத்துக்கு உங்க தலைமுறைக்கு அது நீடிச்சுக்கிட்டே இருக்குமே. கோழை ஆயிட்டீங்களே நீங்க, ஜெபிக்கலையே, என்ன செய்வாங்க? கடன் வாங்கிட்டோம், நம்மளை கழுத்தை அறுத்துருவாங்களா? கிடையாது. நம்ம தவறான முடிவு எடுக்கக்கூடாது. எடுக்கிறதுனால என்ன ஆகும்? இந்த ஜென்மத்துல இந்த கர்மாவில நீங்க தோத்துட்டு அடுத்த ஜென்மம் எடுக்கும்போது இதே மாதிரி தான் பிறப்பீங்க. அதனால பயந்து கோலத்தனமான தவறான முடிவுகளை எடுக்கிற ஒவ்வொருத்தரும் அடுத்த ஜென்மம்னு இருந்தா இதே போலதான் பிறப்பீங்க. அதனால இந்த தவறை செய்யாதீங்க. திருப்பி திருப்பி ஏன் கஷ்டப்படணும் நீங்க? இந்த ஜென்மத்திலே உங்க கர்மாவை நீங்க கழிக்கணும், போராடணும், ஜெயிக்கணும். என்னங்க வந்துட போகுது, பார்க்கலாமே. எத்தனையோ வழி இருக்கு. பிளாட்பாரத்துல ஒரு சின்ன கடை போட்டு பெரிய அளவில் ஆனவங்களாம் எத்தனையோ பேர் இருக்காங்க.
அதிர்ஷ்டம் நம்ம பண்றோம் இல்லையா, பூஜை, அந்த யோகம் ஏதாவது உங்களுக்கு வழியை காட்டுங்க. நீங்க முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா ஜெயிப்பீங்க. ஒரு டிப்பன் கடை போடுங்க உங்க ஊர் பக்கத்துல, டேஸ்டா கொடுங்க. நீங்க கொடுக்குற பொருளை டேஸ்டா கொடுங்க. எவ்வளவு பெரிய கடை உங்களை தேடி வரணும். ஒரு சின்ன டீ கடை ஆரம்பிங்க, ஒரு ஜூஸ் கடை ஆரம்பிங்க. இதெல்லாம் எப்பயுமே பொருள் வீணா போகாது. சின்ன சின்ன வண்டிங்க, ஒரு சின்ன வண்டி வாங்க, காய்கறி வைங்க. இப்ப எல்லாம் போய் அலைஞ்சு போய் வாங்குற கஷ்டப்படுறாங்க. தெரு தெரு ஊர் ஊருக்கு போங்க, வியாபாரம் பண்ணுங்க. வியாபாரம் பண்றதுனால நம்ம பெரிய அளவுல தோத்துறது கிடையாது, ஜெயிக்கணுங்க. வாழ்க்கையில ஜெயிக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயம் எவ்வளவு விஷயம் இருக்கு, நம்ம தெரியாம இருக்கோம், அவ்வளவுதான். நம்மளாம் பெரிய பெருசா பாக்குறோம். இன்னைக்கு ஒரு நாளைக்கு ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்கணும் பாக்குறோம். ஒரு நாளைக்கு பத்து ரூபா, ஐம்பது ரூபா, நூறு ரூபா சம்பாதிக்கும் போது அந்த வழியை கண்டுபிடிங்க. அதுவே உங்களுக்கு பெரிய அளவுல கொண்டு போய் நிப்பாட்டுங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு ரெண்டு நாலஞ்சு பேருங்க எனக்கு தெரிஞ்சு பானிபூரி சிம்பிளா ஆரம்பிச்சாங்க கடையில ஒரு சின்ன வண்டி வச்சு. இன்னைக்கு பெரிய அளவுல அங்கங்கே கடை திறந்திருக்காங்க. அதே போல ஒரு சின்ன தள்ளு வண்டியில காய்கறி கடை வித்தவர் இன்னைக்கு வண்டியில வச்சு இறக்குறாரு, லோடு லோடா இறக்குறாரு. லோடு ஃபுல்லா எல்லா இடத்துக்கும் அவர் தான் இறக்குறாரு. உங்க ஊர்லயே நீங்க தேங்காய் இருக்கும், தேங்காய் வாங்கி சேல்ஸ் பண்ணலாம் இன்னொரு இடத்துக்கு. இப்படி கைமாற்றக்கூடிய விஷயங்கள் எவ்வளவோ இருக்குதுங்க. இது உங்க ஊருக்கு எது வசதி? இப்போ பாருங்க, ரொம்ப கிராமப்புறங்கள்லாம் ரொம்ப ஊர்கள் தள்ளி இருக்கும், மெயின் ரோடுக்கு வரணும். நீங்களே அந்த பொருளை வாங்கி கொடுங்க. அங்கே என்ன தேவைப்படும், மக்களுக்கு என்ன தேவைப்படும், அதை நீங்களே கைத்தொழில் எவ்வளோ இருக்குங்க. இப்போ மிச்சரு, முறுக்கு போடுறது, இந்த மாதிரி விஷயங்கள் கடைக்கு நீங்களே செய்யுங்க. உங்களால் முடிஞ்சதை கற்றுக்குறங்க. கற்றுக்கிற முடியலையா, கூகுளில் யூடியூப்ல எவ்வளோ விஷயங்கள் நமக்கு சொல்லி கொடுக்குறாங்க, அந்த விஷயத்தை பாருங்க, தெரிஞ்சுக்கிறங்க. எளிமையாக எளிமையாக பெரிய அளவில் நமக்கு வருமானம் தரக்கூடிய விஷயம் எவ்வளவோ இருக்கு. ஏன் இதை நான் சொல்றேன் அப்படின்னா, கடன் இருக்கு, கடன் இருக்கு, கடன் இருக்கு, எனக்கு பெரிய கடன் இருக்கு, எப்படி கடன் அடைக்க போறேன், எல்லாத்தையுமே பரிகாரம் பண்ணி காசை கொடுத்துட்டு நான் கடன் அடைக்கணும் கடன் அடையணும்னு சொல்லிட்டு இருந்து கடன் வாங்கி கடன் வாங்கி நீங்க ஏன் கடன் படுறீங்க? அந்த காசை நீங்க செலவு பண்ற பரிகாரத்துக்கு செலவு பண்ற காசை ஒரு சின்ன முதலீட்டுல போடுங்க, ஒரு சின்ன வியாபாரம் பண்ணுங்க. வீட்லயே அரிசி போலாம் யாரும் சமைக்கிறது கிடையாது பெரும்பாலும். மாவெல்லாம் அரைச்சு தோசை சுடணுமே, நீங்க அந்த மாவை ரெடி பண்ணி கூட விற்கலாமே. இங்க இட்லி மாவு தோசை மாவு கிடைக்கும், அழகா வாங்கிட்டு போய் பண்ணிடுவாங்க. காலையில இப்போ ஸ்கூல் திறந்தா காலையில அவசர அவசரமா செய்யறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. உங்க ஊர் பக்கத்துல ஒரு டிஃபன் கடை போடுங்க, இங்க இட்லி பொங்கல் தோசை கிடைக்கணும், தேடி வருவாங்க. ஏன்னா அவசர உலகம், எல்லாமே ரெடியா இருக்கணும். இப்ப பெரும்பாலும் யாரு சமைக்கிறா இல்லையே. இதெல்லாம் மனசுல உங்களுக்கு பலமா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். கோலத்தனமான முடிவு, என்ற ரொம்ப பேர் பேசுனது கோலத்தனமான முடிவு தான். ஐயா என்னால முடியலையா, நான் போய் ஏதாவது விழுந்துறேன், ஏதாவது பண்ணிக்கிறேன், ஏன் அந்த தவறை செய்யணும்? அது அதனால என்ன நமக்கு புண்ணியம்? கடவுள் நம்மளை பிரபஞ்ச கடவுள் நம்ம கொடுத்துருக்கான், ஜெயிக்கிறதுக்கு கொடுத்துருக்கான். கை கால் நமக்கு நல்லா தான் இருக்கு. இன்னைக்கு எத்தனையோ பேர் சாதிக்கிறாங்க, கை கால் இல்லாம இன்னைக்கு சாதிக்கிறாங்க, வெறியா சாதிக்கிறாங்க. அவங்க நினைச்சு பாருங்க, ஒரு முறை நினைச்சு பாருங்க, நீங்க ஜெயிச்சிடுவீங்க.
ஜெயிக்கணுங்க. நம்பிக்கை கொடுக்கறதான் ஜாதகம். அதை செய்யலாம், இது வந்துடும், அது வந்துடும். என்னை பொறுத்த வரைக்கும் நம்பிக்கை கொடுப்பேன். அந்த நம்பிக்கை உண்மையாக இருக்கும். ஒரு முறை முயற்சி பண்ணி பாருங்க, கண்டிப்பாக ஜெயிச்சிருவீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் உறவினர்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோ நீங்கள் புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்களாக இருந்த உறவுகளாக இருந்தால் நம்ம வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க. அடுத்தடுத்து நல்ல வீடியோக்கள் உங்களை தேடி வரும். பிரித்திங்கராதேவி பரிபூரண அருளால் எல்லோருக்கும் நல்லது நடக்கட்டும். நான் உங்கள் ஈஸ்வரன் சீதாராம ஜோதிடர். நன்றி, வணக்கம்.